நமக. முருகாசரணம். முருகனும் சிவனும் ஒன்று ஒன்றே கடவுள் ஒருவனே தேவன். முருகனை விநாயகரின் தம்பி என்றும் சிவனின் மகன் என்றும் சிலர் கூறுவர். உண்மை அதுவல்ல என்பதே சைவத்தின் கொள்கை. உண்மை அறிவு இன்பமாய் விளங்கும் சிவத்தின் இன்னொரு அருள் வடிவமே தமிழ் கடவுள் என்று போற்றப்படும் முருகன். எல்லாவற்றையும் கடந்தும் உள்ளும் இருக்கின்ற சிவம் என்கின்ற பரம்பொருள் தனது சிறப்பு நிலையிலிருந்து பொது நிலைக்கு உயிர்களுக்கு அருள் புரிவதற்கு எடுத்து வந்த இன்னொரு வடிவமே முருகனின் வடிவம். அச்சிவம் ஓசை வடிவமாகவும் பிரணவ வடிவமாகவும் ஓம் வடிவமாகவும் வந்தபோது விநாயகர் என்று கூறப்படுகிறது. அதே போன்று அச்சிவம் அறிவு வடிவமாக ஒளி வடிவாக வருகின்ற போது அதை முருகன் அல்லது ஞான பண்டிதன் என்கிறோம். எனவே தான் முருகனுக்கு அரு உருவமாக ஆழ்ந்த அகன்று நுண்ணனியதாக இருக்கின்ற வேலை சமமாக சொல்கின்றோம். உலகை தோற்றுவித்து உயிர்களுக்கு அருள் புரிய இறைவன் முதலில் ஓசையாகவும் பின்பு ஒளியாகவும் தன் திருவருளை வெளிப்படுத்தியதாக சைவம் குறிப்பிடும். எனவேதான் ஓசையாக இருக்கின்ற விநாயகர் வடிவத்தை அண்ணன் என்றும் அடுத்து வந்த ஒளி வடிவத்தை முருகனாக கூறி தம்பி என்றும் அழைக்கும் வழக்கு வந்தது. முருகனும் சிவனும் வேறல்ல என்று பரம் பாமர மக்களுக்கு புராண மூலம் கூற வந்ததே கச்சியப்ப முனிவரின் கந்தபுராணம். கந்தபுராணம் கூறும் திருமுருக வடிவம். முருகனும் சிவமும் வேறல்ல என்பதை இப்படி கூறுவர். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பது ஓர் மேனியாகி கருணைக்கூர் முகங்களாறும் கரங்கள் பன்னிரண்டு கொண்டே ஒரு திருமுகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. கந்தபுராணம். முருகன் சிவத்தின் அறிவு வடிவம் என்பதனை விளக்க கந்தபுராணத்தில் முருகன் சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து கிளம்பிய தீப்பொறிகளாக குறிப்பிடப்படுவார். சிவனுக்குள்ள ஈசனாம் தத்புருடம் வாமம் அகோரம் சத்யோசாதம் அதோமுகம் என்ற ஆறு முகங்களே முருகனாக ஆறு குழந்தைகளாக தோன்றி ஆறு முகத்துடன் பின்பு ஒன்றாய் ஆனதை கந்தபுராணம் குறிப்பிடும். சைவ கடவுள்களாக சொல்லப்படும் ஒரு தனி பரம்பொருளின் அருள் வடிவங்கள் தாயின் வயிற்றில் கருவாகி தங்கி பிறப்பதில்லை. அவை பல்வேறு அருள் வடிவங்கள் தாங்கி வந்து செல்லும். அவ்வகையில் முருகன் அம்பாளின் மகன் அல்ல என்பதை அம்மா அம்பாள் முருகனின் தாயல்ல என்பதையும் உண்மை சைவர் அறிவர். நன்றி.